ஒன்பதாம் இடத்துல இருந்தா ராகு இப்படிப்பட்ட நன்மை. ராகுவிற்கு வீடு கொடுத்த சூரியன் உச்சனாகி அந்த உச்சனையும் சூரியனையும் ஒன்பதாம் இடத்தையும் ராகுவையும் குரு பார்த்து அதே இடத்துல சூரிய சந்திரர்கள் இந்த மாதிரியான சுக்கிரன் உச்சம், சூரியன் உச்சம், சந்திரன் உச்சம்னா இந்த மாதிரியான jaathakam அட்சய திருதிகை அன்ற நாள் அல்லதுக்கு அதற்கு முந்தைய ஒரு நாள் அப்படி பிறந்திருப்பார். இந்த அமைப்பை மாணவர்கள் கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். சுக்கிரன் உச்சம், சூரியன் உச்சம், சந்திரன் உச்சம், இது வந்து அட்சய திருதியை நாள். இங்க லக்னத்துல குரு இருந்து இன்னும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார்னு வைங்க, அப்ப என்ன நடக்கும்? இந்த இடத்துல ராகுக்கு எந்த விதமான பாப தொடர்புகளும் ஏற்படலை. இது வந்து ஒரு பளிச்சென்று இருக்கக்கூடிய வளர்பிறை சந்திரன் தான். ஆனாலும் வளர்பிறை சந்திரன் உச்சமாக இருக்கிறார். ராகு குருவால் பார்க்கப்படுகிறார். ராகுவிற்கு வீடு கொடுத்தவர் உச்சமாக இருக்கிறார். இங்கே அப்படியே அந்த சூரியனையும் பார்க்கிறார். லக்னம் ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற அத்தனை அமைப்புகளும் வலுவாக இருக்கின்றன. எப்படி? ஒன்றாம் அதிபதி ஒன்றாம் வீட்டில் இருக்க, ஐந்தாம் அதிபதி திக்பலமாக இருக்க, ஒன்பதாம் அதிபதி உச்சமாகி சுபத்துவமாகவும் இருக்க, இங்கே ஐந்தாம் அதிபதியும் செவ்வாய் சுக்கிரனுடைய பார்வையில ஒன்று ஐந்து ஒன்பது என்கின்ற அந்த முக்கோணம் மிகப்பெரிய அளவில் சுபத்துவமாக இருக்க, ராகுதசை வரும்போது இந்த ஜாதகர் பிறந்ததிலிருந்தே நல்லா இருப்பார். ஜாதகர் என்ன பிறந்திருப்பாரு? கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார் அல்லது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார். அப்ப கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தா சூரிய தசையிலிருந்தே யோகம், சந்திர தசையும் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம் என்றாலும் கூட நல்லா தான் இருக்கு. செவ்வாய் தசை அதை விட யோகம், ராகு தசை அதை விட யோகம், குரு தசை அதை விட யோகம். வாழ்க்கையில அனுபவிப்பதற்கு என்றே, நன்றாக இருப்பதற்கென்றே, எதிலும் ஒரு பெரிய உயர்நிலை அமைப்புகளில் இருப்பதற்கென்றே பிறந்த jaathakam இது போன்ற jaathakam.